அந்த சக்கரவள்ளி கிழங்கு கூட நம்ம சும்மா கூட வெறுமனை வேக போட்டுட்டு அந்த தோலை உரிக்கணும்னா உரிக்கலாம், அல்லது தோலோடு சாப்பிட்டுடலாம். இதை குழந்தைகளுக்கும் கொடுக்கலாம். அந்த தோலை மட்டும் எடுத்துட்டு உள்ளே இருக்கிற அந்த இது இருக்கு பார்த்தீங்களா, அது நல்லா வெந்து அழகாக அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. அதை அப்படியே மசிச்சுட்டு சின்ன குழந்தைங்க எட்டு மாதம் குழந்தையிலேருந்தே கொடுக்கலாம்.
இன்னொரு ஒரு சந்தேகம் மாமி, நிறைய பேர் வந்து இந்த கேழ்வரகு கஞ்சி எல்லாம் குடிச்சா வந்து ரொம்ப நல்லது அப்படின்வாங்க. ஸோ அந்த கஞ்சி பத்தின விஷயங்கள் சொல்லுங்க.
கஞ்சி, அந்த கேழ்வரகு கஞ்சி எல்லா விதத்துக்கும் ரொம்ப நல்லது. அதில் மெயினாக ஹார்ட் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு ரொம்ப நல்லது. அதே போல் இரும்பு சத்து குறைவாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அயன் டேப்லெட் சாப்பிடுவாங்க. நார்த்தங்காய், எலுமிச்சங்காய், எலுமிச்சங்காய் ஊறுகாவாக சாப்பிடணும்னு சொல்லலை, வெறுமனே உப்பு போட்டு காய வச்சுருப்பாங்க எங்கள் வீட்டிலலாம். அதை தொட்டுக்கிட்டு அதை சாப்பிடுவோம். அப்படி சாப்பிட்டா நாள் பூராவும் உங்களுக்கு பசிங்கிறது இருக்காது. நீங்களா பசிக்குதுன்னு சொல்லி சாப்பிட்டாதான் உண்டு. நல்லா வேலை செய்யலாம். க காலம்புரை நீங்கள் எட்டு மணி ஒம்பது மணி வாக்கில் சாப்பிட்டுட்டிங்கன்னா சாயந்தரம் அஞ்சு மணி வரைக்கும் உங்களுக்கு பசிக்காது. நீங்கள் சாப்பிடணுன்னா தான் சாப்பிடலாம், இல்லைன்னா சாப்பிடணும்னு அவசியம் இல்லை. அந்த அஞ்சு மணி வரைக்கும் உங்களை அப்படி தாங்கும் அது.
ஷியா பட்டர் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ரொம்பவே ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு. ஆக்சுவலாக அந்த காலத்துல இருந்தே இருக்கு. இப்போ ஷியா பட்டர்னு சொல்லி சொல்லுவாங்க. பட்டர்லயே ஷியா பட்டர் வந்து போட்டிங்கன்னா உங்களோட பட்டெக்ஸா இருக்கட்டும், அண்டர் ஆர்ம்ஸ், கழுத்து, முகம் இதெல்லாம் வந்து நல்லா பளபளன்னு இருக்கும். செலிபிரிட்டிஸோட சீக்ரெட்ஸ்ன்னு சொல்றாங்களே மாமி.
அதை வேற சொல்லிட்டாங்கல்ல, செலிபிரிட்டியோட சீக்கிரட்னு.
ஆமா,
அது செலிபிரிட்டி மட்டும் போட்டுக்கிட்டோம், நமக்கு எதுக்கு?
அதை நம்ம எதுக்கு நம்ம சாதாரண.
நம்ம நாமக்கல் தங்கம் கேன்சர் சென்டர்ல robotic மூலமா அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்யறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியதில்லை. கிட்னியும் பாதுகாப்பா இருக்கும்.
Thangam hospital, Namakkal.
அதே போல் நமக்கு வந்து வயத்து சம்மந்தத்துலையோ, க அதாவது என்ன சொல்கிறது, நம்ம பெருங்குடல், சிறுகுடல், கிட்னி, அப்புறம் வந்து இன்னொன்று என்னென்ன நிறைய நிறைய நம்ம உறுப்புகள் அத்தனையுமே ஆரோக்கியமாக நல்லா இருக்கும் அப்படின்னு சொன்னால், நுரையீரல் கூட அப்படி இருக்கணும்னா இந்த அதாவது உருளைக்கிழங்கு, சேனக்கிழங்கு, அதாவது சேனக்கிழங்கு கருணக்கிழங்குன்னு சொல்லுவோம் இல்லையா, அது உருளைக்கிழங்கு, கருணக்கிழங்கு, பீட்ரூட்டு இதெல்லாம் நம்ம சேர்த்து அப்படி ஒரு க கறி மாதிரியோ அல்லது குழம்புலையோ அது அதாவது வெத்த குழம்பா, அதையே வெத்த குழம்பா கூட, வெத்த குழம்புன்னா அதில் வந்து நம்ம என்ன பண்ணுவோம், பெருஞ்சீரகம், இது அது பேர் என்ன, வெந்தயம் சேர்ப்போம். பெருஞ்சீரகம் இல்லை, வெந்தயம் சீரகம் கொஞ்சம் போடுவோம். இதெல்லாம் போட்டு சுண்டைக்காய் போட்டு பண்ணுவோம். அப்படி பண்ணி அந்த வெத்த குழம்பையே நீங்கள் ஒரு வாரத்தில் ஒரு ரெண்டு நாள் செய்து சாப்பிட்டா கூட உங்களுக்கு இந்த ஆரோக்கியமாக இருப்பீங்க, ஒரு பிரச்சனையும் வராது. ஏன்னா எந்த உடம்புக்குள்ளே இருக்கிற அத்தனை பிரச்சனையுமே சரியாகும். நம்ம அதனால ஸ்கின்னும் அழகாக இருக்கும். சில பேர் சொல்லுவாங்க, ஆமாம் எங்களுக்கு சோரியாசிஸ் மாதிரி இருக்குது, உடம்பெல்லாம் கெட்டியாக இருக்குது அப்படி இப்படிம்பாங்க.
ஆமா ஆமா,
இந்த இந்த ச குழம்பு வெத்த குழம்பு வச்சு சாப்பிட்டாங்கன்னா நம்ம கருணைக்கிழங்கு இதெல்லாம் உருளைக்கிழங்கு, கருணைக்கிழங்கு மூணுமே கிழங்கு, வள்ளிக்கிழங்கு கூட இதில் சேர்த்துக்கலாம்.
இதை வச்சு இந்த கருணக்கிழங்கு, உருளைக்கிழங்கு,
சக்கரவள்ளி கிழங்கு வெறுமனே கூட சாப்பிடலாம். அழகாக தோல்லெல்லாம் ப நல்லா பளிச்சுன்னு நல்லா சிகப்பு கலரில் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த காலத்து சக்கரவள்ளி கிழங்கு. அது வந்து குட்டி குட்டியாக தான் இருக்கும். இப்போ இப்பெல்லாம் பெருசு பெருசாக வைக்கிறாங்க. அதெல்லாம் எப்படி அது ஒரிஜினலான்னு எனக்கு தெரியாது. ஆனால் நான் அதெல்லாம் வாங்கி தான் சாப்பிட்றோம். ஆனால் அதுவும் நல்லா தான் இருக்குது அந்த டேஸ்ட்டு. ஆனால் இந்த சின்னது தான் ரொம்ப நல்லது. இத்தினுண்டு இத்தினுண்டு இருக்கும், ஆனால் சக்க சவேர்னு நல்லா இருக்கும். அந்த சக்கரவள்ளி கிழங்கு கூட நம்ம சும்மா கூட வெறுமனை வேக போட்டுட்டு அந்த தோலை உரிக்கணும்னா உரிக்கலாம், அல்லது தோலோடு சாப்பிட்றலாம். இதை குழந்தைகளுக்கும் கொடுக்கலாம். அந்த தோலை மட்டும் எடுத்துட்டு உள்ளே இருக்கிற அந்த இது இருக்கு பார்த்தீங்களா, அது நல்லா வெந்து அழகாக அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. அதை அப்படியே மசிச்சுட்டு சின்ன குழந்தைங்க எட்டு மாதம் குழந்தையிலேருந்தே கொடுக்கலாம். எட்டு மாதம் ஒம்பது மாதத்துக்கு ஒரு சின்ன ஒரு நாலு அஞ்சு ஸ்பூன் அளவுக்கு கொடுத்தா கூட அவ்வளோ ஹெல்த்தி. இதெல்லாம் சாப்பிட்டுட்டே வரலாம். இதை சாப்பிட்டுட்டு ஒரு அன்னைக்கு பூரா கூட அடிக்கடி நீங்கள் சாப்பிட்டுட்டே வரலாம். இதெல்லாம் சாப்பிட்டாலே நல்லாயிருக்கும். ஸ்கின்னே முதல்ல நல்லாயிருக்கும். அதே போல் காலம்புரை வெறும் வயிற்றுல வந்து ஸ்கின் நல்லா இருக்கிறதுக்கு அந்த நெல்லிக்காய், இது தென் தாண்டிக்காய் அந்த மாதிரி அந்த இதெல்லாம் போட்டு நம்ம க கஷாயம் மாதிரி கொதிக்க விட்டுட்டு அந்த தண்ணியை கூட குடிக்கலாம். இப்போ வந்து என்ன பண்ணலாம்னா ஸ்கின் வந்து நல்ல பளபளப்பாக இருக்கணும், எந்த வியாதியும் வரக்கூடாது, கட்டிலாம் வருது இல்லை, அதெல்லாம் இல்லாமல் இருக்கிறதுக்கு எதுவுமே நம்ம ஸ்கின் வந்து எந்த வித மாற்றமும் இல்லாமல் சுருக்கம் விழாமல் ஏஜ் ஆனால் கூட நமக்கு யங்காக தெரியும், இளமையாக தெரிகிற மாதிரி இருக்கணும்னா ஆசைப்பட்டா இதெல்லாம் வந்து நம்ம ஒரு பதினஞ்சு இருபது வயசுலேருந்தே நம்ம அப்பப்போ பண்ணிக்கலாம். அப்படி இல்லை உங்களுக்கு வயசான பிறகு இப்போதான் ஞானோதயம் வந்திருக்குன்னா அப்பவும் செய்யலாம்.
நிறைய பேருக்கு நாற்பது வயசுல தான் மாமி ஞானோதயமே வருது.
ஆமாம், தோணுது நம்ம அழகாக இருக்கணும்னு நினைக்கிறாங்க. ஏன்னா நாற்பது வயசுக்கு தான் ஏன் அவங்க அப்படி நினைக்கிறாங்கன்னா அதுக்கும் காரணம் இருக்குது. அவங்க முப்ப நாங்கள் முப்பத்தொம்போது வயசு வரைக்கும் மேக்கப் போட்டிருப்பாங்க.
ஆ
அதுக்கு பிறகு அந்த மேக்கப்பும் பலிக்காது. ஏன்னா அதுக்கு அதுக்கு மீறின இல்லை இல்லை அதுக்கு மீறின அவங்களுக்கு வயசு ஆன தோற்றம் வந்துடும் அந்த மேக்கப்னால.
போப்பா அப்படின்ட்டு இருக்கோம். ஆ ஐயோ
அதை இல்லாத அவங்களால இருக்கவே முடியாது. அந்த மாதிரி அவங்க அதாவது நான் நாங்கள்லாம் இயற்கையோட ஒன்றி இருக்கிறவங்களுக்கெல்லாம் வயசானாலுமே இயற்கையாகவே அவங்க யங்கா தெரிவாங்க. ஆனால் இவங்கெல்லாம் வந்து செயற்கையை பண்ணிக்கிறதுனால செயற்கை செயற்கை தான். ஒரு வந்து ஒரு செடியில ஒரு இலை இருக்குன்னா அந்த இலை எத்தனை நாளைக்கு பழுக்காம இருக்குமோ அத்தனை நாள் தான் இருக்கும். அதுக்கு பிறகு பழுத்துரும். பழுத்தா என்ன ஆகும்? கீழே விழுந்து தான் ஆகும்.
விழுந்துரும்.
அதே மாதிரி தான் நம்மளுடைய மேக்கப்பை நீங்கள் எவ்வளோ தான் பண்ணிக்கிட்டாலும் உங்கள் ஏஜுக்கு பிறகு அந்த மேக்கப்பு அந்த மூஞ்சில நிற்காது, உடம்புலயே நிற்காது. எல்லாமே நின்னாலும் நீங்கள் அப்பப்போ டச்சப் பண்ணிக்கணும்.
டச்சப். ஆ
ஆமாம், நாங்கள் எங்களுக்கெல்லாம் இயற்கையோடு இருக்கிறவங்களுக்கெல்லாம் அதை பண்ண வேண்டாம். அந்த மாதிரி இது வந்து அதுக்கு தான். அதுக்கு என்ன பண்ணணும்னா இஞ்சி சாறு, இஞ்சி சாறை ஒரு ரெண்டு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. தேன் ரெண்டு ரெண்டு ஸ்பூன் எடுத்துக்கணும். அதே போல் நெல்லிக்காய் சாறு அதை ரெண்டு ஸ்பூன் எடுத்துக்கணும். இல்லை நெல்லிக்காய் சாறு எடுத்துக்கலாம், அப்படி வேண்டாம் அது கஷ்டமாக இருக்குன்னா எலுமிச்சம்பழ சாறு ஈஸி. அந்த எலுமிச்சம்பழ சாறை ரெண்டு ஸ்பூன் எடுத்துக்கணும். இந்த மூணையும் கலந்து ஆறு ஸ்பூன் அவ்வளோதான். அதை டம்ளரில் ஊற்றிட்டு அப்படியே குடிச்சிடுங்க. அந்த குடிச்சிட்டு ஆஃப் அன் ஹவர் இருந்துட்டு அதுக்கு பிறகு சுடு தண்ணியை ஒரு டம்ளர் ஒரு டம்ளர் அளவுக்கு கூட குடிக்கலாம். அப்படி இந்த வெத வெதப்பான சுடு தண்ணியை குடிச்சிடுங்க. இது வந்து உங்களுக்கு எங்கே இருக்கிறதும் இருக்கும், வேண்டாத கொலஸ்ட்ரால்லாம் எடுத்துரும், அழகாக மேனியாகவும் இருப்பீங்க, ஒல்லியாகவும் இருப்பீங்க, அனாவசியமான வெயிட் போடாது, எல்லாத்தையும் எடுத்துரும்.
ம்.
அதனால இது ரொம்ப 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 நல்லது, அவ்வளோ நல்லது இது.
ஓகே.
அதை சாப்பிடலாம். இது ஈஸியும் கூட தானே. இதை வேணும்னா கூட செஞ்சு நம்ம வச்சுக்கலாம். ஆனால் ஃப்ரிட்ஜிலலாம் வைக்க முடியாது. அப்படி நம்ம செஞ்சு வச்சுக்கணும்னா உடனே என்ன பண்ணணும், அதை ப்ரிசர்வ் பண்ணுறதுக்காக நம்ம வெல்லம் வந்து பாகு காய்ச்சணும். அந்த காய்ச்சின பாகுல இந்த போட்டு ஒரு நாலு நாலு கொதி வர வச்சுட்டு அதுக்கு பிறகு எடுத்து பாட்டிலில் காற்று புகாத தண்ணி இல்லாத சுத்தமான ஒரு பாட்டிலில் போட்டு மூடி வச்சுட்டா அப்படியே டைட்டாக வச்சுட்டு அப்பப்போ அன்னன்னைக்கே எடுத்து ஒரு ஒரு ஸ்பூன் சாப்பிடலாம்.
இன்னொரு ஒரு சந்தேகம் மாமி, நிறைய பேர் வந்து இந்த கேழ்வரகு கஞ்சி எல்லாம் குடிச்சா வந்து ரொம்ப நல்லது அப்படின்வாங்க. ஸோ அந்த கஞ்சி பத்தின விஷயங்கள் சொல்லுங்க.
கஞ்சி, அந்த கேழ்வரகு கஞ்சி எல்லா விதத்துக்கும் ரொம்ப நல்லது. அதில் மெயினாக ஹார்ட் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு ரொம்ப நல்லது.
ம்.
அதே போல் இரும்பு சத்து குறைவாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அயன் டேப்லெட் சாப்பிடுவாங்க. அந்த மாதிரி அயன் டேப்லெட் சாப்பிட்றத நிறுத்திட்டு கூட இதை சாப்பிடலாம்.
ஓ, அந்த அளவுக்கு அதுல அயன் சத்து இருக்கா?
அந்த அளவுக்கு. ஆமாம், ரொம்ப ரொம்ப. அதே போல் கே குழந்தை உண்டாயிருக்காங்க, கேரிங்காக இருக்காங்க, அப்படிப்பட்டவங்கெல்லாம் அயன் டேப்லெட் டாக்டர்ஸ் நிச்சயமாக கொடுப்பாங்க.
ஆமா, கொடுப்பாங்க.
அந்த மாதிரி அயன் டேப்லெட்ஸ் சாப்பிட்றதுக்கு பதிலாக அவங்கள்ட்டே கூட சொல்லலாம், நான் வந்து கேழ்வரகு கஞ்சி சாப்பிட்றேன்னா ஓகேம்மா அப்படின்னா இது வேண்டாம், இதையே சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி சாப்பிடலாம். அயன் டேப்லெட் சாப்பிட்டா கூட அவங்களுக்கு வந்து அயன் டேப்லெட் சாப்பிட்றதுனால மோஷன் வந்து கருப்பாக போகும், லூஸ் மோஷனும் ஆகும்.
ஆமா.
ஆனால் இந்த கஞ்சி க சாப்பிட்றதுனால உங்களுக்கு அது ஆகாது, அது ஆரோக்கியமும் கூட, உடம்புல டைரெக்டாக போய் சேர்ந்துரும்.
ம்.
அதனால நமக்கு தெரிஞ்சு வேற சாப்பிட்றோம்.
ம்.
அந்த டேப்லெட்டுங்கிறது நிஜமாக நல்லதாக கூட இருக்கும். அதை கண்டுபிடிச்சு சும்மா இல்லை, அவங்களாமும் படிச்சுட்டு கண்டுபிடிச்சது தான். ஆனால் இத்தனோடு டேப்லெட்ஸ் அவ்வளோ பலன் தருதுன்னா அதுக்கு எவ்வளோ செயற்கை பண்ணியிருப்பாங்க, அதை யோசிக்கணும் நம்ம. ஆனால் நம்ம இவ்வளோ கஞ்சி குடித்தாலும் அது செயற்கை இல்லை, இயற்கை. அதனால அது ஒன்றுமாகாது, நமக்கு ஜெரிமானம் ஆகிடும். அந்த மாதிரி பேதியெல்லாம் வராது, பிளாக்கெல்லாம் போகாது, அயன் வந்து டைரெக்டாக சேரும். அதனால நம்பிக்கையோட அந்த மாதிரி கஞ்சி சாப்பிடலாம். அந்த கஞ்சியை என்ன பண்ணணும்னா முத நாள், அது சில பேருக்கு சரிய செய்ய தெரியாது இல்லையா, அதுக்காக நான் இப்போ சொல்கிறேன். முத நாள் என்ன பண்ணணும்னா நம்ம அந்த கேழ்வரகு மாவை அரைச்சி வச்சுக்கணும். அந்த மாவை நம்ம வந்து இப்போ ஒருத்தருக்கு வேணும்னா ஒரு டம்ளர் ஒன்றரை டம்ளர் தண்ணி வச்சா போதும். அந்த தண்ணியில் ஒரு ரெண்டு இது குழம்பு சாம்பார் கரண்டியால் ரெண்டு மாவு போட்டு அந்த கரண்டியால் எடுத்து ரெண்டு தரம் மாவு போட்டு அதை நல்லா கொஞ்சோண்டு உப்பையும் போட்டு கலக்கி கலக்கிட்டே இருக்கணும்.
ம்.
கலக்கிட்டே இருந்தால் அது கெட்டியாக கூழாக கெட்டியாகிடும், கூழு மாதிரி அதுக்கு மேலே உப்புமா மாதிரி வந்துடும்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி வரும்போது அதை எடுத்து மூடி வச்சிடணும். அதில் வேற ஒன்றுமே பண்ண வேண்டாம். மறுநாள் ப நம்ம வந்து இது பண்ணிட்டு அந்த மறுநாள் என்ன பண்ணணும்னா புழுங்கல் அரிசியை நொய்யாக்கி வச்சிருக்கணும். அதை நல்ல ஒரு டம்ளர் ஒன்றரை டம்ளருக்கு தண்ணியை வச்சுட்டு அதில் ஒரு அஞ்சாறு ஸ்பூனுக்கு அந்த நொய்யை போட்டால் போதும். அந்த புழுங்கல் அரிசி நொய்யை போட்டு அது நல்லா வேகணும். ஆனால் வெந்த பிறகு அதுக்கு தகுந்த கொஞ்சோண்டு உப்பை போடணும். போட்டுட்டு இந்த பண்ணி வச்சிருக்கோம் பார்த்தீங்களா, அந்த கேழ்வரகு கொஞ்சம் புளிச்சு போயிடும். புளிச்சதுக்கு தான் நல்லது, புளிக்காம சாப்பிட்றத விட புளிச்சது தான் நல்லது.
ம்ஹும்.
அந்த புளிச்சதை இதில் போட்டு கலரணும். கலரிட்டு நல்லா கெட்டியாயிடும். அது மணக்க அந்த வாசனையே மணமாக வரும். ஒரு மாதிரி கேழ்வரகு வாசனை வரும். அது வரும்போதே நமக்கெல்லாம் அதை சாப்பிட்லான்னு தோணும். இது வயலில் வேலை செய்கிறவங்களாம் இப்படி தான் செஞ்சு சாப்பிட்டுட்டு போவாங்க. இந்த அந்த நொய் கஞ்சியை கூட முத நாளே சில பேர் வச்சிருவாங்க. அது கொஞ்சம் ஜாஸ்தி புளிப்பு இருக்கும். இப்படி பண்ணினா அது அதிக புளிப்பு இல்லாமல் இருக்கும். இதை இந்த கஞ்சியில் நல்லா கலக்கிட்டு உங்களுக்கு பச்சை மிளகா, ஒரே ஒரு பச்சை மிளகா, மெல்லிஸ் பச்சை மிளகாவாக எடுத்துக்கணும். குண்டு பச்சை மிளகாலாம் இல்லை, மெல்லிஸாக இருக்கிற அதை ஊசி பச்சை மிளகான்னு கூட சொல்லுவாங்க. அந்த மாதிரி அந்த ஒரு பச்சை மிளகா, ஒரு வெங்காயம், நல்ல அதாவது சின்ன வெங்காயத்திலே நல்ல குண்டா புஷ்டியாக இருக்கிற ஒரு வெங்காயம், அதை எடுத்து ரெண்டையும் கடிச்சுக்கிட்டு அதை சாப்பிடலாம். நார்த்தங்காய் தொட்டுக்கலாம்.
ம்.
இதுக்கெல்லாம் நார்த்தங்காய், எலுமிச்சங்காய். எலுமிச்சங்காய் ஊறுகாவாக சாப்பிடணும்னு சொல்லலை, வெறுமனே உப்பு போட்டு காய வச்சுருப்பாங்க எங்கள் வீட்டிலலாம். அதை தொட்டுக்கிட்டு அதை சாப்பிடுவோம். அப்படி சாப்பிட்டா நாள் பூராவும் உங்களுக்கு பசிங்கிறது இருக்காது. நீங்களா பசிக்குதுன்னு சொல்லி சாப்பிட்டாதான் உண்டு.
ம்.
நல்லா வேலை செய்யலாம். க காலம்புரை நீங்கள் எட்டு மணி ஒம்பது மணி வாக்கில் அதை சாப்பிட்டுட்டிங்கன்னா சாயந்தரம் அஞ்சு மணி வரைக்கும் உங்களுக்கு பசிக்காது. நீங்கள் சாப்பிடணுன்னா தான் சாப்பிடலாம், இல்லைன்னா சாப்பிடணும்னு அவசியம் இல்லை. அந்த அஞ்சு மணி வரைக்கும் உங்களை அப்படி தாங்கும், அது சோர்வே வராது, நல்ல வேலை செய்யலாம். ஆனால் இதெல்லாம் எப்படிலாமும் இருந்தாலும் நம்ம அழகாக இருக்கணும்னா வேர்க்க வேர்க்க ஒரு நாளாக ஒரு ஒரு நாளைக்கு ஒரு மணி நேரமாவது ஏதாவது ஒரு வேலையை செய்யணும். ஓடுறதோ விளையாடுறதோ ஒரு வேலையும் இல்லாத எப்போ பாரு ஏசி ரூம்லேயே இருந்துட்டு வேர்க்காமல் இருக்கக்கூடாது. வேர்வை வரணும். நம்ம அதுக்கு என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணலாம். உங்களால் விளையாட முடியும்னா விளையாடலாம், வேலை இருக்குது அப்படின்னா செய்யலாம், வெயிலில் போகலாம், வெயிலில் போய் வேர்த்து வேர்க்க விறுவிறுக்க வேலை செய்யலாம். அப்படிலாம் நம்ம பண்ணணும். எப்படியாவது ஒரு விதத்தில் நமக்கு வேர்க்கணும். எதுவுமே பண்ணலை, வயசானவங்க என்னால் முடியல, வெளியில் போக முடியலன்னா ஒரு ரூமில் கா காற்று மட்டும் இருந்தால் போதும் உங்களுக்கு.
ம்.
ஆனால் அந்த இருட்டு ரூமில் எந்த வித இதுவும் டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் அவங்க உட்காந்துட்டு இருந்தாங்கனாலே கொஞ்ச நேரத்தில் வேர்க்க ஆரம்பிச்சிடும்.
ம்.
அந்த வேர்வையாவது அவங்களுக்கு வரணும். அப்படி இருந்தாங்கன்னா கண்டிப்பாக அந்த வேர்வையெல்லாம் கெட்டது எல்லாம் வெளியில் போயிடும். அதுக்கு பிறகு நம்ம சாதாரணமாக வாட்டர் என்ன என்ன தண்ணியை விட்டு குளிக்கலாமோ அந்த மாதிரி தண்ணி விட்டு குளிக்கலாம். அப்படி குளிக்கும் போதும் அதெல்லாம் அந்த அழுக்கெல்லாம் போயிடும். நம்ம வெ உள்ளே இருக்கிற அழுக்கு வெளியில் வந்துடும் வேர்வையாக.
ம்.
அந்த மாதிரி பண்ணலாம். அது தேய்ச்சி குளிக்கும் போதும் நம்ம கஸ்தூரி மஞ்சள், வாசனை பொடி இதெல்லாம் போட்டு தேய்ச்சி குளிக்கலாம்.
ம்.
பைத்தம் சில பேர் சொல்லுவாங்க கடலை மாவுலாம் போட்டால் ட்ரையாக இருக்குது, அது தப்பு, அதெல்லாம் கிடையாது.
ஆ, அதுதான் டவுட்டு.
அதுக்கு எண்ணெய் வச்சுட்டு குளிங்க. ட்ரை ஆகுது அப்படின்னு சொன்னால் எண்ணெய் வச்சுட்டு குளிக்கலாம். அப்படி அதே மாதிரி நம்ம வெண்ணெயெல்லாம் தேய்ச்சிக்கலாம் உடம்புல.
ம்.
கண் கண்ணை சுற்றி கருவளையம் வரும் பாருங்க, அவங்க கூட ஐஸ் அந்த சுருக்கம்லாம் வரக்கூடாது. அந்த எதனால் அப்படி வருதுன்னா அந்த ஸ்கின் வந்து ஆயிடுது.
ட்ரையா வருது.
அதுக்கு ஐஸ் கட்டியை வைக்கணும். ஐஸ் கட்டி வச்சா அது டைட் ஆகிடும். அப்போது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு அந்த சுருக்கம் வராது. அதே போல் கண்ணு வந்து ட்ரை ஆகாமல் உங்களுக்கு எரிச்சல்லாம் வராமல் பார்வை நல்லா இருக்கணும்னு சொன்னால் நம்ம வந்து இந்த இந்த பூவெல்லாம் இருக்குது பாருங்க, அந்த அந் வெள்ளையாக ஒரு நம்ம அந்தி மந்தார பூவோ என்னவோ சொல்லுவாங்க, அது வெள்ளையாக ஒரு பூ இருக்கும். அந்த அது பேர் தெரியல, அதை கட் பண்ணிடுங்க வேண்டாம்.
ம்.
நந்தியாவட்டை, நந்தியாவட்டைன்னா என்ன, அந்த பூவை வந்து கண்ணில் வச்சுப்பாங்க. அதே போல் வெள்ளரி வெள்ளரிக்காயை கட் பண்ணி க கண்ணில் வச்சுக்கலாம்.
ம்.
அந்த மாதிரிலாம் பண்ணிகிட்டே வந்தாலும் உங்களுக்கு அது ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். அதாவது அந்த கண்ணு குளிர்ச்சியாக இருக்கும், அந்த சுருக்கம் வராது, கண்ணை சுற்றி வ கருவளையம் வராது.
ம். ம்.
அந்த கண்ணை சுற்றி கருவளையத்துக்கு வரத்துக்கு நம்ம சும்மா அந்த தயிரை கூட தொட்டு வச்சுக்கலாம்.
மாமி, இந்த ஷியா பட்டர் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ரொம்பவே ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு. ஆக்சுவலாக அந்த காலத்துல இருந்தே இருக்கு. இப்போ ஷியா பட்டர்னு சொல்லி சொல்லுவாங்க.
ஷியாப்பு
பட்டர்லயே ஷியா பட்டர் வந்து போட்டிங்கன்னா உங்களோட பட்டெக்ஸா இருக்கட்டும், அண்டர் ஆர்ம்ஸு, கழுத்து, முகம் இதெல்லாம் வந்து நல்லா பளபளன்னு இருக்கும். செலிபிரிட்டிஸோட சீக்ரெட்ஸ்ன்னு சொல்றாங்களே மாமி.
அதை வேற சொல்லிட்டாங்கல்ல, செலிப்ரிட்டியோட சீக்கிரட்னு, அது செலிப்ரிட்டி மட்டும் போட்டுக்கிட்டோம், நமக்கு எதுக்கு,
ஆமா, அதை நம்ம எதுக்கு நம்ம சாதாரண பட்டரை போட்டு எண்ணெயை தேய்ச்சி குளிப்போம் அப்படிங்கிறீங்களா? கரெக்ட் தான் மாமி.
அவ்வளோதான்.
இன்னொன்னு கோதுமை, கோதுமை கஞ்சி வந்து ஒரு சில பேர் சொல்றாங்க ரொம்ப ரொம்ப நல்லது, ஆனா அது யாருமே பயன்படுத்துறது இல்லைன்றாங்க. இது உண்மையா மாமி?
அதாவது உண்மையா இல்லையாங்கிறத நான் சொல்ல முடியாது. அது உண்மையாகவும் இருக்கலாம், அது இல்லாமலும் இருக்கலாம், அதை பற்றி இல்லை. ஆனால் கோதுமை தான் சாப்பிடணுங்கிறது கிடையாது.
ம்.
அந்த இடத்துல பயிரிடுறது அந்த இடத்துல சாப்பிட்றாங்க. நம்ம இடத்துல அரிசி தான். அரிசியில இப்போ எத்தனை வகை வந்திருக்கு.
ஆ, அதுவும் சொல்றாங்க சிகப்பரிசி.
ஆ அந்த ஆ அந்த மாதிரி இருக்கும்போது நம்ம அரிசியே சாப்பிடலாம்.
ஆ,
நம்ம வீட்டு குழந்தை தான் நமக்கு வசதி. எங்கள் பாட்டிலாம் வந்து அரிசி சாப்பிட்டவங்க தானே, அவங்களாம் நூறு வயசு இருந்துட்டு தானே போயிருக்காங்க.
அதுக்கு ஆரோக்கியமா இருந்தாங்க, அதை அண்டர்லைன் பண்ணணும்.
ஆரோக்கியமா ஆரோக்கியமாகவும் இருந்திருக்காங்க. ஒரு நாள் டாக்டர்கிட்ட போனதில்லை, ஒன்றும் பண்ணதில்லை, எல்லாமே வீட்டில் தான் அத்தனையுமே. எதாக இருந்தாலும் ஒருத்தர் தலைவலின்னு சொன்னால் உடனே ஒரு ரெண்டு வெத்தலையை வச்சு நாலு மிளகை வச்சு அரைச்சி பத்து போட்டுருவாங்க, சரியா போயிடும் தலைவலி. அதே மாதிரி இன்னொன்று ஒரு தலைவலி, வேறு விதமான தலைவலி, சைனஸோட இங்கெல்லாம் வலிக்குதுன்னா உடனே குங்குமத்தை குழச்சி சூடு பண்ணி அதை போட்டு விட்டுருவாங்க. இப்படிலாம் வாழ்ந்தவங்க தானே. அதனால நமக்கு கோதுமை தான் வசதியா அரிசி வசதியாங்கிறது கிடையாது, ரெண்டுலேயும் ஒன்று தான். இப்போ கோதுமை சாப்பிட்டாங்கன்னா அவங்க சப்பாத்தியை மென்று சாப்பிட்றதுக்கு லேட் ஆகும், கஷ்டப்படுவாங்கன்னு ரெண்டே ரெண்டு சப்பாத்தியோட நிறுத்திப்பாங்க. ஆனால் அரிசி சாப்பாடு நம்ம ஈஸியாக சாப்பிட்றோம்னு நல்லா க நல்லா கணிசமாக ஒரு உருட்டி சாப்பிட்ருவோம்.
போட்டு நல்லா ஒரு உருண்டை உருட்டி அடிச்சிடலாம்.
அதுதான், அதை நம்ம கண்ட்ரோல் பண்ணிக்கலாம் இல்லையா, அவ்வளோதான். இதை நம்ம கண்ட்ரோல் பண்ணிட்டாலே சரியாயிடும். நம்ம மனசு தான் எல்லாமே காரணம். எல்லாத்துலேயும் எல்லா கடவுள் வந்து எல்லாத்துலேயும் எல்லா சத்தும் கொடுத்துருக்கான். அது சாப்பிட்டா தான் நல்லது, இது சாப்பிட்டா தான் நல்லதுன்னு கிடையாது. இது சாப்பிட்டா கெடுதல், அது சாப்பிட்டா கெடுதலும் கிடையாது. எல்லா கடவுள் படைப்புல அத்தனை உணவா நமக்கு கொடுத்தது அத்தனையுமே நல்லது தான். அதை நம்ம இயற்கையாகவே சாப்பிடணும். இப்போ இன்னும் கேட்டால் ஞானிகள்லாம் பச்சை காய்கறி தான் சாப்பிடுவாங்க, பச்சையாக தான் பழத்தை சாப்பிடுவாங்க. அந்த அதை தான் நம்ம சாலட் சாலடுன்னு சொல்லி போட்டு சாப்பிட்றோம். ஏன் ஒரு நாளைக்கு ஒரு சாலட் சாப்பிடக்கூடாது? சாப்பிடலாமே. கோஸு, நம்ம எல்லா காய்கறியும் இப்போ இன்னும் கேட்டால் சோம்பேறித்தனமாக ஒரு வாரத்துக்கு ஒரு தரம் காய்கறி எல்லாத்தையும் வாங்கி வந்து வச்சிடறோம். அப்படி இருக்கும்போது அதுலேருந்து ஒரு அரை கேரட்டு, அரை பீட்ரூட்டு, கோஸில் கொஞ்சோண்டு, வெள்ளரிக்காய் கொஞ்சோண்டு, பரங்கிக்காய் கொஞ்சோண்டு, என்ன பூசணிக்காய் கொஞ்சோண்டு, இதெல்லாம் ஏன் சீவிட்டு ஒன்றா ஒன்றுமே பண்ண வேண்டாம், எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிவிடுங்க.
ம்.
அதுக்கு பிறகு தோலை எடுத்துருங்க. அப்புறம் சீவுங்க, நல்லா சீவிட்டு தேங்காய் இப்போ என்ன பண்ணணும், இப்போ எல்லாத்தையும் தேங்காய் கூட சொல்லிட்டேன் இல்லையா, அதனால அந்த தேங்காய் உட்பட சேர்த்துட்டு எல்லாத்தையுமே துருவி ஒன்றாக்கிட்டு அதை நல்லா கலந்துருங்க. அப்போ கொஞ்சம் தண்ணி கூட விடும், ஏன்னா அதில் கோஸ் இருக்குது, வெள்ளரிக்காய் இருக்குது, அதே போல் பூசணிக்காய் இருக்குது, பரங்கிக்காய் இருக்குது. இதெல்லாம் தண்ணி விடுற காய் தான். புடலங்காய் கூட சேர்த்துக்கலாம். ஆனால் அது இஷ்டம் இருந்தால், சில பேருக்கு அந்த வாசனை பச்சை வாசனை பிடிக்காது. அப்படி இல்லை வேண்டாம்னா அதை ஒதுக்கிடுங்க. மற்றபடி எல்லாமே ஒரே வாசனையாக கலந்தா ஒன்றா தான் இருக்கும், ஒன்றும் டிஃப்ரெண்ட்டாக இருக்காது. அதனால டேஸ்ட்டும் மாறாது. அதில் இதில் வந்து இன்னும் கேட்டால் சக்கரவள்ளி கிழங்க கூட தோலை சீவிட்டு அந்த பொடி பொடி பொடியாக நம்ம கேரட் சீவுற மாதிரி சீவிடலாம். கேரட்டுன்னு தான் போட சொல்லியிருக்கேன், அதெல்லாம் சீவி தான் போடணும். எல்லாமே பொடி பொடியாக சீவி போட்டுருங்க. இதில் பச்சை பட்டாணியை ஒரிஜினல் பச்சை பட்டாணியாக நம்ம வாங்கி பிரிக்கணும். அந்த பிரித்த அந்த பச்சை பட்டாணியை போட்டுக்கலாம், அதை கூட போட்டுக்கலாம். அதே போல் பீன்ஸ் போட்டுக்கலாம். அந்த மாதிரி என்னென்னலாம் நமக்கு பச்சையாக சாப்பிட முடியுமோ அதை அத்தனையுமே போட்டுக்கலாம். அப்படி போட்டுட்டு அதில் எல்லாத்தையும் கொஞ்சோண்டு உப்பையும் போட்டுட்டு கொஞ்சோண்டு மஞ்சப்பொடி துளி தான் போடணும். மஞ்சப்பொடி கொஞ்சோண்டு போட்டுட்டு, ஏன்னா அதில் ஏதாவது நமக்கே தெரியாமல் நமக்கு பாக்டீரியாஸ் இருந்தால் அதெல்லாம் போகிறதுக்காக தான் அதை போட சொல்கிறது. மஞ்சப்பொடி துளியோண்டு போட்டுட்டு கொஞ்சோண்டு மெ மிளகு பொடியும் சீரக பொடியும் போட்டுட்டு எல்லாத்தையும் ஒன்றா கலக்கிட்டு அதுக்கு பிறகு எலுமிச்சம்பழத்தையும் ஒரு மூடி புழிஞ்சிட்டு அதையும் கலக்கிட்டு ஒரு ப போல் நிறையா நம்ம வச்சு காலம்பரை சாப்பிட்டோம்னு வச்சுக்கோங்களேன். காலம்பரை ஒரு வேளை டிஃபன்லாம் சாப்பிடவே கூடாது. சாப்பிடாம இதை மட்டுமே ஒரு போல் அப்படியே சாப்பிட்டுட்டு நம்ம என்ன வேணாலும் வேலை செய்யலாம், எங்கே வேணாலும் போகலாம். பசிக்கவே பசிக்காது. அதாவது ரொம்ப பசிக்காதுங்கிறத விட பசிக்கும்தான், பசிக்கிற நேரத்துக்கு சாப்பிடலாம். வெறுமனே இந்த டைமுக்கு சாப்பிடணும்னு சாப்பிடக்கூடாது, பசிக்கும் போது சாப்பிடணும். அதுவும் இந்த மாதிரி ஹெல்த்தியான ஃபுட்டை ஏதாவது சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப நல்லது. இது வந்து பாருங்களேன், நீங்கள் யார் வேணாலும் எப்போ வேணாலும் எடுத்துக்கலாம். அப்படி எடுத்து நம்ம சாப்பிட்றோம்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோ நல்லது. குழந்தைகளுக்கு கூட காலம்பரை எதையோ வச்சு திணிச்சு ஸ்கூலுக்கு அனுப்புறதுக்கு பதிலாக இதை கொடுத்து அனுப்பிச்சாங்கன்னு வச்சுக்கோங்களேன், குழந்தை அவ்வளோ சுறுசுறுப்பாங்க இருப்பாங்க. ஸ்கூலில் ரொம்ப இதுவாக இருப்பாங்க, படிப்பும் அவ்வளோ புத்திசாலித்தனமும் வரும். இதே மாதிரியே நட்ஸ்லையும் பண்ணலாம். இதை இது ஒரு நாள் பண்ணலாம்.
நம்ம நாமக்கல் தங்கம் கேன்சர் சென்டர்ல robotic மூலமா அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்யறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியதில்லை. கிட்னியும் பாதுகாப்பா இருக்கும்.
Thangam hospital, Namakkal.